ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோரும் நல்லா இருக்கணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். நேற்று காலையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ எடுத்திருக்கேன். காலையிலே வந்து அணையா தீபம் ஏற்றிருக்கேன். அதாவது நேற்று காலையில் ஏற்றி இன்றைக்கி காலையில் வந்து விளக்க குளிர வச்சேன். நைட்டு வந்து ஒரு ஒன்றரை வரைக்குமே வந்து முழிச்சிருந்தோம். அதுக்கு மேலே தூக்கத்தை கண்ட்ரோல் பண்ண முடியலை. ஆனால் எங்கள் வீட்டிலலாம் வந்து எங்கள் அப்பா வந்து சிவ பூஜை பண்ணுவாங்க. அப்போ நாலு நேரமும் நாலு கால பூஜைக்கு வந்து பிரசாதமாக படைக்கணும். அப்போ வந்து தயிர் சாதம், லெமன் சாதம், புளி சாதம், நம்மளால் என்ன சாதம் முடியுமோ அந்த சாதம்லாம் வச்சு சாமி கும்பிடுவோம். கிட்டத்தட்ட விடிய விடிய தூங்கவே முடியாது. எங்கள் மாமா வீடெல்லாம் பக்கத்தில் தான் இருப்பாங்க. எல்லாருமே வந்துடுவாங்க. தூங்குகிறோமோ இல்லையோ, ஆனால் வந்து அந்த டயத்துக்கு வந்து பிரசாதம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ஃப்ரெஷ்ஷாக வந்து பஞ்சாமிர்தம் இது எல்லாமே அன்னைக்குன்னு தயார் பண்ணி எல்லாமே பூஜைக்கு வந்து அம்மா எல்லாம் ரெடி பண்ணுவாங்க. அந்த மாதிரி போச்சு நான் சின்ன பிள்ளையில இருக்கையில். இப்போ என் பசங்கிட்ட சிவன் ராத்திரி சிக்கன் எடுக்காதீங்கடா அப்படின்னு சொன்னால், என்னம்மா உயிரை வாங்குற, எங்களால் சிக்கன் சாப்பிடாமலாம் இருக்க முடியாது, நீ வேணால் கோயிலுக்கு போய்கிட்டு வந்துக்க, ஆனால் வந்து சிக்கன் நாங்கள் சாப்பிட்டே ஆகணும். நேற்று ஒரு நாள் கெஞ்சி கெதறி சிக்கன் எடுக்காமல் இருந்தாங்க. ஆனால் நாங்கள்லாம் அப்படி கிடையாது. எங்கள் வீட்டில் வந்து நான்வெஜ்ஜே கிடையாது, வெஜ்ஜுதே ஃபுல்லாகவே. நான் வந்து கட்டிட்டு வந்த வீட்டுக்கு அப்புறம், அதாவது கல்யாணம் முடித்து வந்ததுக்கு அப்புறந்தே வந்து நான்வெஜ்ஜே சாப்பிட ஆரம்பித்தேன். இப்போ இருக்க பசங்கள்கிட்ட சொல்லவா முடியும்? அவங்க என்ன பண்ணுறாங்களோ அதே. ரைட்டுங்க, இப்போ வந்து சமையலுக்கு வந்துடலாம். நேற்று வந்து சுண்டல், கொள்ளு, தட்டைப்பயிறு ஒன்றா வேக வச்சு சாமி கும்பிட்டது ஒரு கிண்ணத்தில் அள்ளி வச்சுட்டேன். கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு, பிரசாதமாக சாப்பிட்டுட்டு பாக்கி அள்ளி வச்சு, அதையுமே எங்கள் வீட்டுக்காரர் என்ன பண்ணிட்டாருன்னா, நைட்டு வந்து முழிச்சிருக்கோம்ல கொண்டா சாப்பிடலாம்னு, சுண்டெல்லாம் வாய்வுங்க வேண்டாம், நான் அதை அப்படியே குழம்பா வச்சு தர்றேன் அப்படின்னு கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டேன். அதை வந்து இப்போ குழம்பா வச்சாச்சு. வாழைக்காய் பொரியல் பண்ணியிருக்கேன். சரி, கொஞ்சமாக ஸ்வீட் பண்ணி ரொம்ப நாள் ஆயிடுச்சு, பாயசம் பண்ணலாம் அப்படின்ட்டு பாசிப்பருப்பை வந்து நல்லா அலசி நல்லா வறுத்துக்கிருவோம். வறுத்ததுக்கப்புறம் ஜவ்வரிசியும் பாசிப்பயிரையும் நல்லா வேக வச்சிடலாம். நல்லா குழைவாக வெந்துடணும். வெல்லம் வந்து கல் இருக்க மாதிரி இருந்துச்சு, அதனால் பாகா காய்ச்சி கொஞ்சம் வடிகட்டியாச்சு. கொஞ்சமாக ஒரு பிஞ்சு வந்து ஏலக்காய் தூள், கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பால் சேர்த்துக்கிறேன். இதில் வந்து நீங்கள் தேங்காய் துருவி சேர்த்துக்கோங்க. நான் அதிகமாக தேங்காய் யூஸ் பண்ண மாட்டேன். எப்போ பாயசம் வச்சாலும் நல்லா திக்காக ஆயிரும். இன்றைக்கி தான் வந்து கரெக்டான இதில் இருந்துச்சு, கொஞ்சம் தண்ணியாக இருந்துச்சு. அப்பா எப்படியோ ஓரளவு தண்ணியாக வச்சாச்சு அப்படின்ற மாதிரி. ஆனால் நேராக நேராக கொஞ்சம் அப்படியே வந்து திக்காக ஆரம்பிச்சிருச்சு. இந்த வடகை வந்து நேற்று தான் புதுசாக ட்ரை பண்ணேன். உண்மையிலே டேஸ்ட்டு வேறு லெவலாக இருந்துச்சு. நான் அதை ஷார்ட்ஸாக வீடியோ போடுறேன். இன்றைக்கி வந்து என்னென்ன சமைச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சுட சுட சாதம், பாயசம். உண்மையிலே இந்த பாயசம் வேறு லெவலாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நேற்றுக்கு வச்ச சாம்பார் கொஞ்சம் இருந்துச்சு, தயிர் இருக்குது, அப்புறம் வந்து சுண்டல் குழம்புன்னு சொல்லலாம், கதம்பம் குழம்புன்னு கூட சொல்லலாம். அப்புறம் வாழைக்காய் பொரியல், அப்பளம், அப்பளம்னு சொல்லலாம், வடகம்னு சொல்லலாம். இந்த லஞ்ச் மெனு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.